என்ன ரெசிபினா மஷ்ரூம் பிரியாணி. அதுக்கு மஷ்ரூம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்பைசஸில் போடணும் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து இதில் போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதக்க வேணும். ரைஸ் வந்து இந்த கிளாஸில் ஒன்றரை கப்பு ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன், பிரியாணி ரைஸ். தக்காளி ரெண்டு தக்காளி தக்காளி போட்டாச்சு. நல்லா வதக்கி விடணும். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கணுன்னே புதினா போட்டு நல்லா வதக்கணும். அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கணும் பாருங்க. ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கணும். ஒன்றரை ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றரை ஸ்பூன் போடணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கணும். கரம் மசாலா கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற மஷ்ரூம் எடுத்து இதில் போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊ- இந்த கிளாஸில் ஒன்றரை கப் ரைஸ் எடுத்துருக்கோம். ஒரு கிளாஸுக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி போட்டுட்டு மீதி அரை கிளாஸ்க்கு வந்து முக்கால் டம்ளர் தண்ணி, மொத்தமாக சேர்த்து ரெண்டே கால் டம்ளர் தண்ணி போடணும். நல்லா போட்டோமா இது நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சோன்னா நம்ம ரைஸ் போடணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதில் போட்டோம். நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ ரைஸ் போட்டாச்சுங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி கொதிக்கணும். அப்புறம் நம்ம கொத்தமல்லி லாஸ்ட்டாக போட்டுட்டு நம்ம அப்படியே போட்டு மூடிடலாம். கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் எடு ஒரு விசில் வந்தால் போதும். இருபது நிமிஷம் லோ சிம்மில் வைக்கணும்.
நீ உட்காரு, நான் உதவ உனக்கு. உட்காரு.
அது இருபது நிமிஷம் வேகிறது முடியும். நம்ம காலிஃப்ளவர் பக்கோடாவுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் காலிஃப்ளவர் பக்கோடா. பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் எடுத்து இதில் போட்டுக்கணும். நல்லா கொதிக்கணும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம அப்படியே வந்து எடுத்துடலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பகோடாவுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம போட்டுக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து சோள மாவு இது ஒரு ஸ்பூன்,
இது இது
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோள மாவு ரெண்டு ஸ்பூனாக போட்டுக்கோங்க. அளவு உப்பு, கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு, டொமேட்டோ சாஸ் கொஞ்சோண்டு ஊற்றுங்க,
அந்நியன் மா அந்நியன் படம்.
சோயா சாஸ் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சுக்கலாம். நல்லா கொதிக்கணும் எண்ணெய். அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு நிமிஷம் வச்சு நல்லா ஊற வச்சு இப்போ நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, காலிஃப்ளவரும் ரெடி ஆயிடுச்சு. Flower ready. Mushroom biryani.
பவுச்சடா. ஆ.
Mushroom biryani இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு லைக் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.